தோழர் கருப்பு அன்பரசன் அவர்கள் கவிஞர், இலக்கிய செயற்பாட்டாளர், தமுஎகச அமைப்பினுடைய மாநில துணை செயலாளர். அவர் வந்து கரிகாலன் அவர்கள் இங்கு வர முடியாத காரணத்தினால ஒரு கட்டுரை எழுதி அனுப்பிச்சிருக்காரு. கவிஞர் கரிகாலன் அவர்களுடைய கட்டுரையை தோழர் கருப்பு அன்பரசனை வாசிக்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நண்பர்களே, மேடையில் ஆகாசமூர்த்தி அவர் பேசினார், நண்பரும் பேசினார். இருவருமே வெவ்வேறு இடங்கள்லேருந்து பேசினாங்க. என்னை பொறுத்த மட்டும் வந்து எந்த ஒரு படைப்புமே அவர் நண்பர் பேசும்போது ரொம்பவும் தன்னடக்கத்தோட மொழி குறித்து பேசினார். நான் வந்து அதுக்குள்ளே என்னை வந்து புகுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், புரிந்து கொள்வதற்கு. அது ஒரு வரி. ஆகாசமூர்த்தி பேசும்போது ஒவ்வொரு கவிஞனையும் வந்து அவனுக்கான ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்துக்குள்ளே வந்து இன்னொருத்தரை வந்து தேடுவதோ இல்லை ஒரு இன்னொருத்தரை அடையாளப்படுத்துவதோ அதில் எனக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. எவ்வளோ பெரிய கவிதையாகட்டும், அந்த கவிதைக்குள்ளே ஒரு பாரதியோ பாரதிதாசனையோ ஔவையாரையோ இல்லை வந்து காக்கை பட்டினியாரையோ அடையாளப்படி தேடுவது இருக்குல்ல, அதே வந்து அந்த கவிஞரை வந்து அவமானப்படுத்துவதாக நான் பார்ப்பேன். அதே தப்பான பார்வையாக நினைக்கிறேன் நான். அப்படி வந்து ஒரு கவிதையை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் ஒரு படைப்பாளிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு எப்பவுமே. நான் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு அரசியல் இருக்குது, பாரிசாகரன் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு அரசியல் இருக்குது, ஆகாசமூர்த்தி பேசிய வார்த்தைகள் ஒரு அரசியல் இருக்குது, நண்பர் பேசிய வார்த்தைகள் அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாத எந்த ஒரு மனிதனுமே இந்த சமூகத்தில் தனியாக வந்து செயல்படவே முடியாது. அவனுக்கான ஒரு அரசியல் ஏதோ ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் நான் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள், நான் எழுதக்கூடிய எழுத்துக்கள், நான் வரையக்கூடிய படங்கள். எனக்கு வந்து ஓவியர் விஸ்வம் அவருடைய படங்களை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கும் எனக்குள்ள. அது வந்து அப்டிராக்ட் சொல்லவே முடியாது. அதுக்குள்ள நாம் அதாவது குழந்தைகள் குறித்து பேசும், இந்த சமூகம் குறித்து பேசும், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் குறித்து பேசும். அது வந்து பார்க்கக்கூடிய அவன் அனுபவிக்கக்கூடிய மன நிலையிலிருந்து அதை புரிந்து கொள்ள முடியும். வார்த்தைகளுக்கும் அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அரசியல் இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. பொதுவாக நான் வந்து அவங்க அம்பிகா அவங்க சொன்ன மாதிரி வந்து நான் கவிஞர்லாம் கிடையவே கிடையாது. அதாவது என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து எனக்கு என்னை விட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அவருக்கு வந்து புரியுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்ன வார்த்தையை பயன்படுத்த முடியுமோ அந்த வார்த்தையை தான் பயன்படுத்துவேன் நான். அதை வந்து எண்ணங்களின் சிதறல் தான் சொல்ல முடியுமே தவிர அதை வந்து கவிதையினே ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சொல்லவும் மாட்டேன் யார்கிட்டையுமே நான். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தயவுசெய்து, நானெல்லாம் கவிஞனே கிடையாது. அடுத்தது என்னன்னாக்கா, இந்த அதாவது நான் பேசக்கூடிய வார்த்தை, நான் எழுதக்கூடிய வார்த்தை, நான் வரையக்கூடிய படம் எது குறித்தா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய விருப்பமாக என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு படைப்பாளிக்கும் அந்த பொறுப்பு இருக்கிற மாதிரி நினைப்பேன் நான். பொறுப்பு இருந்தாகணும். ஏன்னா படைப்பாளிகள் வந்து பார்வையாளர்களோட வந்து ஒரு பகுதி வந்து மேலே இருக்கக்கூடியவங்க, நமக்கு என்ன ஒரு சில பொறுப்புகள் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவன் நான். அந்த லெவலிருந்து நான் என்ன யோசிக்கிறேன் அப்படி என்னுடைய படைப்பு இவங்க ரெண்டு பேரும் பேசுனது இருந்துச்சு, நான் கொஞ்சம் சில விஷயம் பெரிந்து கேட்டிருக்குது. என்னுடைய படைப்போ என்னுடைய எழுத்தோ என்னுடைய ஓவியமோ எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பார்வையாளருடைய மனசை கீறி பார்க்கணும். அந்த கீறி பார்க்கறதுக்குள்ள நான் வந்து அன்பை பேச வைக்கணும், என்னுடைய இயலாமையை சொல்ல வைக்கணும். இயலாமையின் வழியாக என்னை இந்த வாழ்வின் இருப்பில் எனக்கு இருக்கக்கூடிய உரிமையை பேசணும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் நான். இதுதான் என்னுடைய எழுத்தாக இருக்கணும். இந்த மாதிரியான படைப்புகள் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலையில் தேவையாக இருக்குது. இன்னைக்கு பாரிசாகரனுடைய பின்னவீனத்துவ கவிதைகள் அப்படின்னு சொன்னார் ஆகாசமூர்த்தி. அந்த மாதிரியான கவிதைகளோ இல்லை வந்து சார் சொன்ன மாதிரி வந்து என்னை வந்து மேம்படுத்தி கொண்டு அந்த கவிதைக்குள்ளே போய் சேரணும் அப்படிங்கிற கவிதையோ நாம் 24க்கு பிறகு பேச முடியுமான்னு தெரியல எனக்கு. அப்படியான ஒரு சமூக சூழல் என்பது இன்னைக்கு வந்து மாறிட்டே இருக்குது. இதுக்கிடையில ஒரு பொறுப்புள்ள ஒரு படைப்பாளியா என்னுடைய படைப்புகள் யாருக்காகவும் எதை நோக்கி இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியே எனக்குள்ள இருக்குது. அப்படியான கேள்வி எல்லா படைப்பாளிக்கும் வந்தா இந்த சமூகம் இன்னைக்கு வந்து ராத்திரி வந்து படுக்கும் பொழுது சாப்பாடு கிடைக்காம இந்த KK நகர் அந்த ESC hospital ஓரமாக இருக்கக்கூடிய அந்த கட்டாந்தரையில் இருக்கிற அந்த கிழிஞ்சி போன புடவையை இழுத்து போர்த்திக்கிட்டு ஒரு 95 வயசு அம்மா வந்து உயிரை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்கல்ல ஒரு நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கைக்கு வந்து வலு சேர்க்கக்கூடிய கவிதையா படைப்பா என்னுடைய படைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அப்படியான ஒரு சூழல் தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிறதான். மன்னிக்கணும், நான் வந்து அம்பிகா வந்து பேசுனதை விட்டுட்டு நான் வேற விஷயம் பேசிட்டேன். ஏன்னா தண்ணி குடிச்சு. கரிகாலன் அவர்களுடைய கட்டுரை, அதிகாரத்திற்குள் சிக்க மறுக்கும் கவிதைகள். பாரிசாகரன் கவிதைகளை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் லார்க் பாஸ்கரன். எல்லாத்துக்கும் லார்க் பாஸ்கரன் தான். வாசிப்பதற்கு சற்று சவாலான கவிதைகள். போலியான நம்பிக்கைகளை, நிறைவேற்ற இயலாத வாக்குறுதிகளை வழங்குவது கவிதையின் வேலையில்லை. இதோ தேர்தல் வரப்போகிறது. அரசியல் கட்சிகளின் மேனிஃபெஸ்டோக்களில் இவற்றை நம்மால் காண முடியும். ஏகாதிபத்தியம், தரகு முதலாளித்துவம், பெரும் தேசியம் போன்றவை தம் குடிகளை இத்தகைய போலி நம்பிக்கைகள்தாம் வைத்திருக்கின்றன. இதை செய்தால் தம் கூலிகள் கிளர்ச்சி அடைவார்கள், இதை செய்தால் தம் கூலிகள் மகிழ்வார்கள் என்பது கார்ப்பரேட்டுகளுக்கு தெரியும். இதைத்தான் தர்க்கம், அறிவு என்றெல்லாம் கூறுகிறோம். இந்த தர்க்கத்தை, அறிவை குலைக்கிற போதுதான் ஏகாதிபத்தியம் அதன் எடுபிடியான கார்ப்பரேட்டுகளும் கலவரம் அடைகின்றன. முதல் உலகப் போருக்கு பிறகு ஏகாதிபத்தியங்களை குழப்புவதே கலகமாக இருக்க முடியும் என கலைஞர்கள் எண்ணத் தொடங்கினார்கள். இவர்களுள் முக்கியமானவர் ஆண்ட்ரோ ஃப்ரெட்டன். ஆச்சரியமும் எதிர்பாராத ஒத்திசைவும் தொடர்ச்சியற்ற கூறுகளை கொண்ட பிரதிகளை இவர் உருவாக்கினார். தூய மனநோய் தன்னியக்கவாதத்தை தொடங்கியவர் ஆண்ட்ரோ ஃப்ரெட்டன். ஒரு கவிதை. நாட்களின் மின்விசிறியின் வயிற்றுடன் என் மனைவி, அம்பு இறகுகள் மற்றும் வெள்ளை மயில் இறகுகளின் தண்டுகளுடன் உணர்வற்ற ஊசல் என் மனைவி, கண்ணாடியின் பாலினத்துடன் என் மனைவி என்றெல்லாம் ஆண்ட்ரோ ஃப்ரெட்டன் எழுதிய போது வழக்கமான தர்க்கத்தாலும் அறிவின் உதவியாலும் கவிதைகளை இலக்கியங்களை புரிந்து கொள்ள முடியாது என்கிற நம்பிக்கை குலைவு கலைத்து பின் வழியாக உருவானது. மொழியின் அதிகாரத்திற்குள் சிக்கிக்கொள்ளாமல் எழுதுவது கலகமாக முன்வைக்கப்பட்டது. இப்படித்தான் பாரிசாகரன் கவிதைகளும் இயங்குகின்றன. இதன் புதிர்பாதைக்குள் பயணம் செய்யும் சாகசமே இக்கவிதை வாசகர்களுக்கு வழங்கும் இன்பமாக இருக்கிறது. இதற்கு ஒருவர் அதிகாரம் கையளித்த தர்க்கத்தை தன்னிடமிருந்து நீக்கம் செய்யும் பயிற்சியை பெற வேண்டியிருக்கிறது. சால்வடார் டேலியின் ஓவியங்களை புரிந்து கொள்வது போலத்தான் பாரிசாகரின் கவிதைகளை புரிந்து கொள்ளுதலும். சமீபத்தில் மான்செஸ்டர் என்ற ஒரு ஜப்பானிய திரைப்படம் பார்த்தேன். வேறு யாரோ ஒருவரது இரவல் அறிவின் வழியாக புரிந்து கொள்வதைத்தான் இப்படம் மான்ஸ்டர் என்கிறது. துப்பாக்கியை புரிந்து கொள்கிற சுமையை உதறுகிற போதுதான் அதை வைத்திருப்பவனை ஒரு நிராயுத பாணியால் எதிர்க்க முடியும். ஒரு கனவின் வானிலைக்கு என்ன பதில் வைத்திருக்கிறாய்? இரவென்பது சீதமுரண், இரண்டரை கண்களுக்குடையதாய் நொடிக்கு நொடி பிறழ்கிறது. சமன்குலைவின் தாழ்வாரங்களில் நனவலி கவிதைகளை கிடத்திவிட்டு பூனைகளிடத்தில் அன்பு செலுத்து. இப்படி விரும்புவதுதான் கவிஞரின் கவிதைகள். நம் பகுத்தறிவின் சுமையை, தர்க்கத்தின் வன்முறையை உதரக்கோருகின்றன இக்கவிதைகள். உணவகம் ஒன்றில் வறுத்த இறால் கேட்டால் சமைத்த தொலைபேசி எனக்கு வழங்குவது ஏன் என்று எனக்கு புரியவில்லை என்கிறார் சால்வடார் டாலி.
இப்படித்தான் எதிர்பாராத விசித்திரமான, புறக்கணிக்கப்பட்ட மற்றும் வழக்கத்திற்கு மாறான விசித்திரமான அழகை காண ஒருவர் பாரிசாகரன் கவிதைகளை வாசிக்கலாம். இக்கவிதைகளில் சமஸ்கிருத சொற்கள் மிகுந்து காணப்படுவதை கவிஞர் தவிர்க்கலாம். ஆதி, யாமம், அரமியம், நேமி, ஆரம், காரணம், கமலம், போகம், மிதுனம், அவுணர், அங்குசம், உரோகிணி, சொலோகம், பாக்கியம், யவனம் இப்படி சங்க இலக்கிய காலத்திலேயே நிறைய வடமொழி சொற்கள் தமிழோடு கலக்கத் தொடங்கிவிட்டன. இருப்பினும் இளநீருக்கு சுவை, சர்க்கரை நோயா, சர்க்கரையா தேவை? தமிழ் இளநீர். இருப்பினும் இளநீருக்கு சுவை சேர்க்க சர்க்கரையா தேவை? தமிழ் இளநீர். இதில் சற்று கவனம் கொள்ள வேண்டும் பாரிசாகரன். இன்று இந்நூலை வேரல் வெளியிடுகிறது. இந்நூலுக்கு பொறுப்போடு முன்னுரை எழுதியிருக்கும் கவிஞர் யவனிகா மற்றும் கவிஞர் ஐயப்ப மாதவன் போன்றோர் பாரிசாகரனை வாழ்த்தியிருக்கிறார்கள். அனைவருக்கும் என் அன்பு. பாரிசாகரனுக்கும் வாழ்த்துக்கள். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி தோழர் கருப்பு அன்பரசன் அவர்கள். அவர்களுடைய கருத்துக்களுக்கும் கரிகாலன் அவர்களுடைய வாழ்த்துரையை வாசித்ததற்கும் நன்றியும் அன்பும்.